வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கூகுள் பே ஃபோன்பேயில் வந்து தப்பாக ரீசார்ஜ் பண்ணிட்டா எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH தமிழோட ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்விகள் சந்தேகம் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 5-6 நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து கூகுள் பேயில் வந்து ரீசார்ஜ் வந்து பண்ணியிருக்காரு. அது வந்து சாதாரணமாக ஒரு மாதமோ 6 மாதமோ இல்லை, ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக ரீசார்ஜ் பண்ணிட்டாரு. அவரால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்தாரு, எடுக்க முடியல. அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னார், நானும் வந்து முயற்சி பண்ணி பார்த்தேன், என்னால் எடுக்க முடியல. அந்த அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 23,250 ரூபா வந்து ரீசார்ஜ் வந்து பண்ணியிருக்காரு கூகுள் பேயில். அது பண்ணதால் என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்த்துருக்காரு, அந்த அமௌண்ட் ரிட்டனே ஆகலை. அதுக்கப்புறம் அவரு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னார், நானும் வந்து என்னுடைய சர்க்கிளில் முயற்சி பண்ணி பார்த்தேன், அப்பயும் எடுக்க முடியல. இந்த கூகுள் பே ஃபோன்பேங்கிறது வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப் தான். அதாவது இப்போ நான் இருக்கேன், நான் நேராக உங்ககிட்ட பணம் கொடுத்தேன்னா நீங்கள் கம்பெனி எனக்கு வந்து பணம் தர மாதிரி இருக்கும். ஆனால் நான் வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அவர் வந்து உங்ககிட்ட கொடுக்குற மாதிரி தான் அந்த தேர்ட் பார்ட்டி ஆப் எல்லாம். இந்த பேடிஎம், ஃபோன்பே, கூகுள் பே எல்லாமே அந்த மாதிரி தான் வருது. அதில் நீங்கள் என்ன ரீசார்ஜ் பண்ணுறீங்க, என்ன பேக்கேஜில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே காட்டாது. லேட்டஸ்ட்டாக இருக்க அப்டேட் இருக்க பேக்கும் அதில் வந்து அப்டேட்டாக இருக்காது. நீங்கள் ஒரு 6 மாதம் முன்னாடி ஒரு பேக்கேஜ் பண்ணியிருப்பீங்க, அதே பேக்கேஜ் தான் இப்போ வரைக்கும் காட்டும். லேட்டஸ்ட்டாக இருக்க ஆப்பு, அதாவது அப்டேட் இருக்க பேக்கேஜ் அதில் காட்டவே காட்டாது. அதனால் நீங்கள் கடையில் போய் ரீசார்ஜ் பண்ணுங்கள். ரீசார்ஜ் பண்ணுறப்போ உங்களுக்கு என்ன பேக்கேஜ்னு சொல்லிட்டு அப்டேட்டில் தெரிஞ்சுக்கும் உங்களுக்கு. அவர் பண்ண அந்த அமௌண்ட் வந்து அவர் வந்து கம்பெனி சைட்லையும் கேட்டு பார்த்துட்டாரு, அந்த கூகுள் பே ஃபோன்பே அந்த சைட்லையும் கேட்டு பார்த்துட்டாரு, எடுக்க முடியல. அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்டார், நானும் என்னுடைய சர்க்கிளை வந்து கேட்டு பார்த்துட்டேன், எடுக்கவே முடியல. அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000னா பரவாயில்ல விட்டுடலாம். 23,250 ரூபா வந்து பண்ணிட்டாரு தப்பாக பண்ணுறதுக்கு. ஒன்றும் இல்லை, அந்த 6 மாதம் பண்ணுறது ஒரு வருஷத்துக்கு பண்ணுறது பதிலாக இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து போட்டார். ஆனால் அந்த அமௌண்ட் எடுக்கவே முடியல. இப்போ வரைக்கும் அந்த அமௌண்ட் வந்து அவர் ஐடியில் தான் லாக் ஆகிருக்கு. நான் பக்கத்தில் அந்த டிரான்சாக்ஷன் கூட காட்டுறேன், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் முடிஞ்ச அளவு இப்போ கடையிலே வந்து பண்ணுங்க. அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு ரீசார்ஜ் ஆனாலும் சரி திருப்பி போய் கேட்கலாம். நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதால அந்த கடைக்காரர் ஒரு 5-10 சம்பாதிக்கலாம். அதனால தான் நான் வந்து சொல்கிறது, ஒன்று கடையில் பண்ணுங்கள், இல்லைன்னா பக்கத்தில் இருக்க டீலர்கிட்ட பண்ணுங்கள். உங்களால் முடியல போக முடியல அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி பண்ணுங்கள். இல்லை அப்பயும் உங்களால் பண்ண முடியும்னா உங்களுக்கு விருப்பப்பட்டால் நம்மக்கிட்ட கூட பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு விருப்பப்பட்டால் மட்டும்தான். முடிஞ்ச அளவு அந்த பேடிஎம் ஃபோன்பேயில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதை வந்து தவிர்த்துருங்க. இது ஒரு ரூபா 2 ரூபானா சும்மா விட்டுலாம். இந்த 23,250 ரூபா வரைக்கும் வேறு வழியெல்லாம் ஒரு பார்த்து தான் ஆகணும், அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க.
அவர் அது இல்லாமல் அந்த இருக்க பேக்கேஜ் வந்து முடிகிறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும், அது வரைக்கும் அந்த பாக்ஸ் தொலைக்காமல் பத்திரமா வச்சுட்டு இருக்கணும். அது வேற ஒரு சிக்கல் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறப்போ தேர்ட் பார்ட்டி ஆப்பில் வந்து பண்ணுறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. பக்கத்தில் இருக்க கடையில் கூட நீங்கள் கான்டாக்ட் வச்சுக்கிங்க. கான்டாக்ட் வச்சுட்டு அவங்க கூகுள் பே மூலியமாக பணம் அனுப்பி அவங்க ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிங்க. கூகுள் பே ஃபோன்பேல நேரடியாக போய் ரீசார்ஜ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வர பிரச்சனை வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்க. இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாரி நீங்கள் ரீசார்ஜ் தப்பாக பண்ணி நீங்கள் வந்து அவதிக்கு உள்ளான்னு இருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்து பண்ணுறவங்க தெரிஞ்சுவாங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.